இன்றைக்கி பிஸ்கட் தாங்க நம்ம செய்ய போகிறோம். நான் ஏற்கனவே கோதுமை மாவு, மைதா மாவெல்லாம் ஒயிட் சுகர் வச்சு பிஸ்கட் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். சரி, இன்றைக்கி வந்து நம்ம வித்தியாசமாக தினை மாவும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தினை மாவும் நாட்டு சர்க்கரையிலையும் தான் நான் பிஸ்கட் செஞ்சேன். பிஸ்கட் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதாவது கோதுமை மாவு, மைதா மாவில் செய்கிறத விட இந்த தினை மாவு பிஸ்கட் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அந்த தினையோட வாசனை அவ்வளோ நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் நட்ஸு தூவி செஞ்சுருந்தேன். அது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கடித்து சாப்பிடும் போது அப்படியே அந்த நட்ஸோட கடிப்பட்டுக்கிட்டு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்ததுனால தம்பிங்க இன்னும் கொஞ்சம் பிஸ்கட் செஞ்சு வைங்க அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் தூவாமல் ரெண்டாவது பேட்ச் போட்டிருந்தேன். அதுவுமே நல்லா இருந்தது. இந்த பிஸ்கட் செய்யறதுக்கு முழுக்க நான் பட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நாமளே நம்ம வீட்டில் செஞ்சு தரும்போது அதை சாப்பிட்டுட்டு குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சொல்லும் போது இன்னுமே நிறைய ட்ரை பண்ணலாங்கிற எண்ணம் வந்திருக்கு.